தமிழ் எம்டிவியினுடைய அடுத்து விருது பெறப்பவர்கள் வைத்தியர்கள்.
சமூக சேவகியும் மருத்துவருமான அருணி வேலழகன் MD அவர்களை கௌரவிக்கும் நேரம் இது. இவர் சிறு வயதிலே புலம்பெயர்ந்து ஜெர்மனி வந்தாலும் தன்னுடைய தொடர் முயற்சியினால் இன்று ஒரு சிறந்த நரம்பியல் மருத்துவராக விளங்குவது மட்டுமல்லாமல் அவர் சொந்தமாக ஒரு மருத்துவ நிலையத்தையும் உருவாக்கி தனது பணியை அனைத்து மக்களுக்கும் செய்கின்ற இவர் சமூக அக்கறை உள்ளவர். தாயகத்தில் வாழும் மக்களுக்கு பலருக்கு பலவிதமான உதவிகளை செய்கின்றவர். இந்தியாவிற்கும் சென்று பல மருத்துவ உதவிகளை செய்தவர். தமிழ் MTVயில் பல வருடங்களாக மருத்துவ நேரத்தில் எம்மோடு பணியாற்றியவர். பன்முக ஆளுமையும் சமூக நோக்கமும் கொண்டவர். இவரை போன்ற மருத்துவர்கள் எம் இனத்திற்கு கிடைத்த வரம் என்றே நாம் எண்ண வேண்டும். மருத்துவர் அருணி வேலழகன் அவர்களுக்கு தமிழ் MTV நிறுவனம் தனது 33வது ஆண்டின் சர்வதேச ஜெர்மன் விருது விழாவில் தமிழ் MTV சிறப்பு விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்கின்றது.
அந்த மதிப்பிருப்பு தொடர்ந்தும் அவருக்கு லட்சணியாக MTV சிறப்பு. அவருக்குரிய நினைவு பரிசோடு பட்டயமும்.
முதற்கண் நன்றியை திரு சிவநேசன் ஐயா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடன் பல ஆண்டு காலமாக இந்த தமிழ் MTV மருத்துவ நேரம் என்று சொல்லி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இதில் திரு முல்லை மோகன் ஐயா அவர்கள் இன்றைக்கு எங்களுடன் இல்லை, அது கவலைக்குரிய ஒரு விஷயம். ஆனால் என்னை தமிழ் மக்கள் மத்தியில் பிரபல்யப்படுத்தின திரு சிவநேசன் ஐயா அவர்களுக்கு என் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். மேலும் ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண் இருப்பார். வழமையான கோச் வந்து ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பார் என்றது இன்று என் கணவருக்கும் என்னுடைய வெற்றிக்கு நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இரவும் பகலும் உழைத்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி ஒன்று. அது மருத்துவத்துறையாக மட்டும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, கலைத்துறையாக இருக்கலாம், எந்த துறையாக இருக்கலாம். உங்களுக்கு பிடித்த பேஷனை தேர்ந்தெடுத்து அதில் உங்கள் கடின உழைப்பை கொடுங்க. இதுதான் நான் உங்களோட யங்ஸ்டர்ஸுக்கு சொல்லக்கூடியது. மிக்க நன்றி அனைவருக்கும்.
ஒரு கட்டாயம் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதை திரு சிவனேசன் அவர்கள் எனக்கு அன்பாக கூறியிருந்தார். இந்த நிகழ்வை நான் கீழே உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு 11 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் இங்கே நினைவு கூறக்கூடியதாக இருக்கின்றது. சவுத் கொரியாவுக்கு நான் சென்றிருந்தேன். சுமார் 220 நாடுகளில் இருந்து மதகுருமார்கள் ஒன்றாக சந்தித்தோம். 1.5 லட்சம் பேர் வந்திருந்தார்கள். அந்த மேடையிலே எப்படி அந்த தொகுப்பு இருந்ததோ அதே மாதிரி இந்த தொகுப்பு மியூசிக் மற்றது இந்த எலக்ட்ரானிக் சேவை இதுகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு சவுத் கொரியாவில் நிற்கின்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. இன்றைக்கு ரொம்ப சிறப்பாக அதிலேயும் இந்த அனைத்தையும் திரு சிவனேசன் அவர்கள் தொகுத்து வைத்திருக்கிறதாக கேள்விப்பட்டேன். அதனாலே மீண்டும் ஒரு முறை மேடையில் ஏறி அவருக்கு நன்றியையும் ஆசையும், இவ்வளவு சிறந்தவர்கள் நம்ம மத்தியிலே இருக்கின்றார்கள் என்று பார்ப்பதற்கு சுமாராக இருந்தாலும் ஆனால் நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கின்றது. அந்த கரகோஷம் கொடுத்து கௌரவிக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
அவர்களுடைய மதிப்பளிப்பாக இது MTV மூலமாக சர்வதேச விருது வழங்கும் விழாவின் ஒரு சிறப்பம்சமாக நடைபெறும். கரோலின் அவர்களுக்கு சுவிட்சர்லாந்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய கலாநிதி அவரை வரவேற்று மேடையில் அழைத்து
1990ஆம் ஆண்டிலிருந்து 1998ஆம் ஆண்டு வரை பணி செய்தவர். பண்டாரநாயக்க மண்டபத்தில் பட்டம் பெற்றது மட்டுமல்ல, முதல் தடவையாக தமிழ் இசை நிகழ்வை நடத்தி தமிழ் பாடல் பாடியவர். 1999இல் இவரின் வரிகளில் தாயக இருவட்டுக்காக பாடல் பாடியிருந்தார். இவரின் வரிகளில் இசையமைப்பில் வந்த மாவீரர் பாடல்கள், வான்படை தலைவன், மாவீரர் பாடல்கள், வீர வணக்க பாடல்கள் என்பன பல இறுவட்டுகளில் வந்திருக்கின்றன. இதைவிட தேசிய பாடல்கள், பெண்ணெழுச்சி பாடல்கள், சமூக பாடல்கள், கிறிஸ்தவ பாடல்களை இவர் பாடியிருக்கிறார். இவரின் 33 வருட இசை பயணம் இன்று வரை தொடர்கிறது. சுவிட்சர்லாந்து நாட்டில் அரசாங்க காப்புறுதியுடன் 12 வருடங்களுக்கு மேல் பணிபுரிகிறார். 3 வருடங்களுக்கு மேல் லண்டன் தொலைக்காட்சி ஒன்றிலே நிகழ்ச்சி தொகுப்பாளராக கூட சுவிஸ் ஈழ மூச்சு விருது என்னும் நிகழ்வை நடத்தி வருகிறார். மேலும் தமிழ் MTVயில் பாடும் குயில்கள் என்னும் நிகழ்வை நடத்தி எம்மோடு இணைந்திருந்தார். இவர் இசை பறவை மட்டுமல்ல, ஒரு அதிசய பறவையும் தான். இசை பறவை கரோலின் அவர்களுக்கு அவர்களின் மருத்துவ பன்முக ஆளுமைக்காக தமிழ் MTV நிறுவனம் தனது 33வது ஆண்டில் சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் MTVயின் விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்கிறது.
தொடர் நினைவு சின்னமும் சான்றிதழும் இப்பொழுது இணையாக அவருக்கு வழங்கப்படும். வைத்திய கலாநிதி டாக்டர் கரோலின் அவர்கள்.
இந்த விருது விழாவை கொண்டாட வந்திருக்கும் அனைத்து என் அன்பு உள்ளங்களுக்கும் முதல் வணக்கங்கள். இந்த 50 பேர் விருது பெறும் இந்த விருதில் என்னையும் இணைத்து மதிப்பளிப்பு செய்த தமிழ் MTV சிவனேசன்னாவுக்கும் அவரது குழுவினர்களுக்கும் சகோதர குடும்பத்தினருக்கும் உண்மையில் மிக்க நன்றி நன்றி என்று ஆயிரம் தடவை நன்றிகளை சொல்கின்றேன்.
வருகிறார் திருமதி லோகேஸ்வரி கணேசன், மலேசியாவிலிருந்து.
லோகேஸ்வரி கணேசன் அவர்களை தமிழ் MTV கௌரவிக்கும் நேரம் இது. ஜெர்மன் சர்வதேச தமிழ் விருது விழாவின் பிரமாண்டமான மேடையில் இன்று நம்முடன் இருப்பது பல பரிமாண திறமையின் உருவமாகிய ஒருவர். ஆம், மலேசிய நாட்டில் பிறந்து ஊடகத்துறையில் 18 ஆண்டுகளாக வலம் பெறும் ஒருவர். தனது இனிய குரலால் மலேசிய அரசாங்க தொலைக்காட்சி வானொலி நிலையமான மின்னல் பண்பலையில் அறிவிப்பாளராகவும் RDM விளம்பரத்துறையில் 8 ஆண்டுகளாக தனித்துவமான வல்லமை கொண்டவராகவும் வர்த்தக ரீதியாக பல தொழில்கள் செய்யும் மலேசிய மக்களிடம் RJ Lokeswari என்றே அழைக்கப்படும் லோகேஸ்வரி கணேசன் அவர்கள்தான் இன்று அறிமுகம் செய்யப்பட உள்ளார். அறிவு பெருமை கொள்கிறது. இவர் மலேசியாவில் அமரர் திரு கணேசன் அவர்களுடைய மூத்த மகளாக பிறந்தவர். பள்ளி படிப்பை நீலா என்ற இடத்தில் படித்தார். 2004ஆம் ஆண்டில் லெஜெண்டா கல்லூரியில் கணனி மென்பொருள் துறையில் மேற்கல்வியை படித்தார். தனது தந்தையின் இறப்புக்கு பிறகு தனது தந்தையினுடைய வியாபாரத்தை ஏற்று நடத்த தொடங்கினார். பின் மலேசிய அரசாங்க வானொலியான மின்னல் பண்பலையின் அறிவிப்பாளராக அமர்கிறார். மண்ணின் நட்சத்திரம் என்னும் நிகழ்ச்சியை அவர் புதுமை படைப்புடன் வழங்கியதால் 2013ஆம் ஆண்டு சிறந்த அறிவிப்பாளருக்கான விருது வழங்கி கௌரவப்படுத்தப்பட்டார். இவரின் வித்தியாசமான ப்ரொமோ படைப்புகளை கண்டு 2014ஆம் ஆண்டில் தமிழ் மொழியில் மட்டுமல்லாமல் மலாய், ஆங்கிலம், சீன மொழிகளுக்கான ப்ரொமோக்கள் திட்டமிடும் குழுவில் இவர் ஒரு முக்கிய பொறுப்பில் அமர்த்தப்பட்டார். 2014இல் இவர் ப்ரொமோ விருதையும் பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஹாலிவுட் நிகழ்ச்சியின் திரைப்பிரபலங்களான ரஜினிகாந்த், கமல், விஜய், சிவகார்த்திகேயன் போன்றவர்களை நேர்காணல் செய்யும் வாய்ப்பையும் பெற்றார். அதனை அடுத்து பட்டிமன்ற பேச்சாளர்களான லியோனி, சுகி சிவம், கோபிநாத் போன்ற முக்கியமான ஆளுமைகளை நேர்காணல் செய்ததன் மூலம் அவர் தனக்கென ஒரு தனித்துவமான அடையாளத்தை ஏற்படுத்திக் கொண்டார். இந்த அனுபவங்களால் இவருக்கு பதவி உயர்வு கிடைக்கப்பெற்றது. 2017ஆம் ஆண்டு தொலைக்காட்சி துறைக்கு மாற்றப்பட்டார். இவருடைய படைப்பாற்றல், தனித்துவம் மற்றும் மாறுபட்ட திட்டமிடல் காரணமாக அடுத்தடுத்த நிலைகளில் உயர்வு பெற்றார். 2018ஆம் ஆண்டில் விளம்பர பிரிவிலும் அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். 2018 முதல் 2024 வரை மலேசிய அரசாங்க வானொலி மற்றும் தொலைக்காட்சி துறையில் நேர்மையான பல திறமை கொண்ட ஒரு சிறந்த அதிகாரியாக இவர் பெயர் பெற்றார். அறிவிசர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் MTV விருது வழங்கி கௌரவித்து மகிழ்கிறது.
மலேசியாவுக்கு சொல்ல வேண்டும் அல்லவா, நான் ஜெர்மனுக்கு போயிருந்தேன், அங்குள்ள மக்கள் என்னை அன்பு அவர் மலேசியா போய் சொன்னாதான் அது ஒரு மாதிரி ஜெர்மனுக்கு பெருமையா இருக்கும். எங்கே உங்க கரவொலிகள்?
பெயர்வு முதன்முறையாக மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு இந்திய இலங்கை தமிழர்களில் தமிழையும் கலாச்சாரத்தையும் இவ்வகையிலே ஊடக ரீதியாகவும் காலூன்றி சிறந்த சேவையினை பல ஆண்டுகளாக வழங்கிய எங்கள் யோகேஸ்வரி ரவி அவர்கள் ஜெர்மனியிலே தற்சமயம் வசித்து வருகின்றவராகவும் இருக்கிறார். இவருக்கு இப்பொழுது சான்றிதழ், பட்டயம், விருது என்பன வழங்கி சிறப்பிக்கிறது MTVயினுடைய விருது 2025.
விஷயம் இருக்கு என்று நினைக்கின்றேன். பாப்போம், உங்களை பற்றி கொஞ்சம் அறிந்து கொள்வோம்.
இல்லை, நன்றி நன்றி நன்றி. 1000 முறை நன்றி சொன்னாலும் இந்த மண்ணில் பத்தாது அப்படின்னு நினைக்கிறேன். இப்பயே தெரிஞ்சிருக்கும் என் குரல் எவ்வளோ அமைதியாக இருக்கிறதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அவார்ட் நான் எதிர்பார்க்கல. இந்த விருதை எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எனக்கு கொடுத்தது தமிழ் MTV, இந்த ஜெர்மனி மண். குறிப்பாக 2 பேருக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றி கடன் சொல்கிறதோட நன்றியை தெரிவிக்கிறேன். ஐயா திரு சிவனேசன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும், அதே நேரத்தில் என்ன இங்கே அறிமுகப்படுத்திய ஐயா திரு ரமேஷ் அவர்களுக்கும் இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜஸ்ட் ஒரு ஃபோனில் நான் அவர்கிட்ட பேசுனது தான் அவர் இதை பற்றி தெரிஞ்சு எனக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கொடுத்ததற்கு இங்கே உள்ள தமிழர்கள் அனைவருக்கும் இந்த வேளையில் நன்றி. என்னுடைய உறவுகள் யாருமே இங்கே இல்லை, ஆனால் இப்போ தெரியுது இவ்வளோ உறவுகளை வந்து இந்த இறைவன் எனக்கு கொடுத்துருக்காரு. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம்.
சிறப்பாக பணிகள் கலைத்துறை.